இந்த ஒரு கார்டு போதும். மாதம் மாதம் ரூபாய் 3000 பெறலாம். யாருக்கெல்லாம் கிடைக்கும் தெரியுமா? தொழிலாளர்கள் ஒவ்வொரு மாதமும் 1000 ரூபாய் eshramcard மூலமாக பெறலாம். அதை வாங்குவது எப்படி என்பது குறித்து இங்கே பார்க்கலாம். கடந்த 2021ஆம் ஆண்டு தொழிலாளர் அமைச்சகத்தால் அறிமுகப்படுத்தப்பட்டது eshram திட்டம். இதன் மூலமாக அமைப்புசாரா துறை தொழிலாளர்களுக்கு பல்வேறு சலுகைகள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த அட்டை குறித்த முழு விவரங்கள் மற்றும் விண்ணப்பிப்பதற்கான தகுதிகள் குறித்து தற்போது இங்கு விரிவாக பார்க்கலாம். முறைசாரா துறையில் பணிபுரியும் தொழிலாளர்கள் யாராக இருந்தாலும் இந்த கார்டுக்கு விண்ணப்பிக்கலாம். ஆன்லைனில் இந்த கார்டை விண்ணப்பிப்பது குறித்து தற்போது பார்க்கலாம். eshram கார்டை பெறுவதற்காக போர்ட்டல் ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளது. மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களில் பணிபுரியும் அமைப்புசாரா தொழிலாளர்களுக்கு இந்த போர்ட்டல் தரவுத்தளம் உதவும். இதன் வாயிலாக எந்த ஒரு தொழிலாளியும் அல்லது அமைப்புசாரா துறை தொழிலாளிகளும் சுயமாக ஈஷரம்க்கு பதிவு செய்து கொள்ளலாம். 30 வணிகத் துறைகள் மற்றும் சுமார் 400 தொழில்களின் கீழ் eshram போர்ட்டலில் பதிவு செய்யலாம். அமைப்பு சாரா துறையில் பணிபுரியும் எந்தவொரு தொழிலாளியும் eshramcard அல்லது இஸ்ரீமா கார்டுக்கு விண்ணப்பிக்கலாம். இதன் மூலமாக அமைப்புசாரா துறையில் பணியாற்றும் தொழிலாளர்களுக்கு 60 வயதுக்கு மேல் ஓய்வூதியம், இறப்பு காப்பீடு, நிதி உதவி போன்ற பலன்கள் கிடைக்கும். இந்தியா முழுவதும் செல்லுபடியாகும் 12 இலக்க UAN எண்ணும் eshram மூலமாக வாடிக்கையாளர்கள் பெறலாம். மேலும் 60 வயதுக்கு மேற்பட்ட அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு மாதம் 3 ரூபாய் 1000 ஓய்வூதியம் இந்த கார்டு மூலமாக வழங்கப்படும். குறிப்பாக ரூபாய் 2 லட்சம் வரை மருத்துவ காப்பீடு இல் கிடைக்கும். மேலும் eshram போர்ட்டலில் பதிவு செய்த தொழிலாளர்களுக்கு ரூபாய் 2 லட்சம் வரை விபத்து காப்பீடு வசதி கிடைக்கும். மேலும் விபத்தில் தொழிலாளி இறந்தால் 2 லட்சம் ரூபாய் தொகை குடும்பத்திற்கு வழங்கப்படும். அத்துடன் விபத்தில் தொழிலாளி ஊனமுற்றால் 1 லட்சம் ரூபாய் நிதியுதவி கிடைக்கும். மேலும் eshram கார்டிற்கு விண்ணப்பிக்க ஆதார் அட்டை, அதனுடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண் மற்றும் வங்கி கணக்கு ஆகிய ஆவணங்கள் தேவை என்பது குறிப்பிடத்தக்கது.